இங்கே குட்டீஸ் எல்லாரும் கேட்டாங்க, மாமா அம்மா எங்கள் எல்லாரையும் வெளில கூப்பிட்டு போங்க, வாங்க போய் வெளியில் போய் பிரியாணி சாப்பிடுவோம், நம்ம எங்கேயும் போனதில்லை, எங்கேயாவது போவோமான்னு கேட்டாங்க. பிளான் பண்ணிட்டோம், கிளம்பிட்டோம், எல்லாரும் போகிறோம். எல்லாரும் எங்கே போகிறோம்?
சாப்பிட போறோம்.
என்ன சாப்பிட போகிறோம்?
பிரியாணி.
ஓகே, வாங்க போகலாம். ம் போகலாமா?
போலாம்.
வாங்க போகலாம். பாய். வந்தாச்சு, எடுத்துட்டு வாடா சீக்கிரம். ஆ
பிரியாணி.
பிரியாணி இதுதான். நீங்கள் ரெமி ஹோட்டலுக்கு வந்தீங்கன்னா இவர் நம்ம நண்பர் கார்த்திக். மூஞ்ச காட்டியா? ஆ ஆமாம், இதுதான் நண்பர்.
ஏன்
ரெண்டு சிக்கன் பிரியாணி, மட்டன்
சுக்கா?
என்னென்ன கொண்டு வாங்க. இது ரைஸ், ஆ ஃப்ரைட் ரைஸ் எதுவும் அதெல்லாம் இல்லை. ஆ அதெல்லாம் கொண்டு வாங்க. ஆ புரியல.
எங்கிட்ட ஊத்துறது?
ஆ அவன் தலைமையில் ஊற்று தண்ணியை. ஆ நீங்களே தண்ணி எங்கிட்ட ஊற்றுறதா? உட்கார. என்னடா டேபிளை உடச்சிக்கிட்டு இருக்க?
பிஞ்ச இலை.
ஆ பிஞ்ச இல்லையா? பிச்சுட்ட பிச்சு விட்டேன்னு சொல்லு. ஏன் பிஞ்ச இல்லை? எல்லாம் வைக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு, நீ தான் கையை வச்சுட்டு க கழுவுறன்ட்டு டேபிளை தொடச்சிட்டு இருக்க.
டேபிள் தள்ளி எங்க எனக்கு எட்டாது.
எட்டாது.
அவ்வளோ.
இன்ன வரைக்கும் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்ருக்கீங்களா? இல்லையா? இதான் ஃபஸ்ட் டைமா? ம் எங்கே வந்து சாப்பிட்ருக்க?
இல்லை, நான் ரெண்டாவது டைம். இங்கே
அது நான் அங்கே நான் கூப்பிட்டு போனதில்லை, நான் இந்த ஹோட்டலுக்கு சொல்கிறேன்.
இங்கே ஃபஸ்ட் டைம்.
ஆ பிரியாணி சாப்பிட. ஓ சாப்பிட்றீங்க, எவ்வளோ வாங்குறீங்க? வந்துருச்சு. இந்த ரெமி ஹோட்டலுக்கு வந்துட்டீங்கன்னா இவர் பேர் கார்த்தி. இவர் எல்லாமே கொடுப்பாப்புல, காசு கேட்டுறாதீங்க, அன்பு நல்லா கொடுப்பாப்புல.
சரி, அமைதியா இருங்க நீங்க.
எல்லாம் வந்துருச்சு. மட்டன், ஆனியன். மட்டன் வேணுமா? மட்டன் பிடிக்காது, சிக்கன் தான். சே என்னப்பா வெங்காயத்தை தின்னுட்டு இருக்க? கறி எடுத்துனே, கறி எடுத்து விட்றா. அதில் இல்லை, இதில் இருக்குது. அதில் வெறும் குழம்பு. கிட்ட எடுத்து வச்சுக்க, கிண்ணத்தை அப்படியே தூக்கு.
கறியே இல்லை சார். கறி
கறி தான் அது, வேறு என்ன? இடையில வச்சு சாப்பிடு.
பிடிக்காது. வேணாம்.
சிக்கனு சிக்கனை திங்க மாட்டியா? ம் ம் அப்புறம் அது சிக்கன் தானே?
என்ன அது வேணாம்.
நான் வந்தும்மா
குருமா மாதிரி இருக்கு.
குருமா மாதிரி இருக்கா? ம் எவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு வந்து ஹோட்டல் அசிங்கப்படுத்து பாருங்க புள்ள.
ஃபுட் ரிவ்யூ எடுக்கிறான் தான் உன்னே தான் கூட்டு போகணும்.
ம்
ஃபுட் ரிவ்யூ எதுவும் எடுக்கிறான் தான் உடனே தான் எடுத்துருவோம். இங்கே ஆகா
வெங்காயம் தான் அவ்வளோ இருக்கு.
பிரியாணி வந்துருச்சு. ஓகே.
சொல்லுமா?
ம் ம் ம்
ம், பெப்பர் சிக்கன் ஃப்ரையா?
ம் போடு போடுங்க.
ஆ, எங்கே அவன் அக்கா அது.
ஆமாம்,
ஆ,
சொந்தக்காரங்க
இந்த படம் பாசமாக எடுத்து வைக்கிறாங்க.
அவன் எடுத்து வைப்பான். சிக்கன் எடுத்துச்சியா?
இந்தா லெக் பீஸ் பார்த்துக்கோங்க.
ம் லெக் பீஸ். ஆ லெக் பீஸ் பார்த்துக்கங்க. அவன் லெக் பீஸ் யாரும் பார்த்ததில்ல. நியாசினி லெக் பீஸ் வைக்கல. ஏன் நியாசினி அடி அடி தம்சமன் பார்த்துக்கோ.
லெக் பீஸ் இல்லை.
போட்டு வாங்க, மூணு பேரும் ஆளுக்கு ஒரு போட்டு வைக்கணும்.
ஆனியன் கொஞ்சம் எடு.
அனியன் கொஞ்சம் அடி முட்டை இந்தா சாப்பிடு. அட்றா லெக் பீஸ் எடுத்துக்கறா.
மட்டன் சிக்கன் போட்டாருங்க.
ம் மட்டன் சுக்காவாது
உங்கள் ஃபேவரட் காமிங்க. எது?
அது. மட்டன் அதெல்லாம் அப்பயே காட்டிட்டேன்.
ம்,
அது மட்டன் தான் நிற்க மாட்டியா?
நான் தின்னேன்.
ஃபஸ்ட் அதை காலி பண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக. மட்டன் இது.
மட்டன் ஆகுது. மட்டனா?
ம் மட்டன் சாப்பிட மாட்டியா?
எனக்கு ரெண்டுமே பிடிக்கும்.
ம்
ரெண்டுமே பிடிக்கும்ன்றேன்.
அவன்கிட்ட போய் பேச முடியாதுங்க.
எதுவும் வேணாம்னு சொல்லக்கூடாது.
பைக்கார இருந்தானா நைட்டு இங்கே சாப்பிட அவ்வளோதான் பிடிச்சிருப்பான், பேச முடியாது.
ம் அது பிரெட் அல்வா
அவன்லாம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. இவன் நாலு ரூபா காசு வாங்க ஆரம்பிச்சாரு.
கடைசியா.
ஏன் இந்த பழக்கம் பண்ணிக்கிற சுதா?
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
ம்
நீ உன்னை கொண்ட போட்டு அன்னைக்கு ஒரு மணி நேரம் வைப்பான பாப்பனு அந்த கோயிலுக்கு,
ம்
நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு. ஆ, அடையாப்பா இன்னைக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒரு தோப்புக்குள்ள அழைச்சிட்டு பெரிய ஊர்லாம் வழி தெரியாது. ஒன்பதரைக்கு கோயிலுக்குள்ள போனேன். பத்துக்கு பிறகு தான் கோயிலை கண்டுபிடிச்சேன்.
சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
இதுக்கு முத்தன் கோயிலில் வண்டியை அனுப்பி வச்சு சுற்றிட்டேன்.
ஃபஸ்ட் டைம் விசில் அதுதான்.
ம்
ஃபஸ்ட் டைம் விசில் அதுதான் சாப்பிடுவேன்.
பார்த்துக்கலாம். அப்படியே சாப்பிட்டு சாப்பிடு, எவ்வளோ வேணுமா சாப்பிடு.
நானும் சாமியை கும்பிட்டு சாமியை கும்பிட்டுட்டு போகணும்னு நினச்சேன். இங்கே ரெண்டு பேரும் தூக்கமா தம்பியும் இதுக்கும்
ஒன்று சொல்கிறான்.
நிதர்சனம் பார்த்து
பாலமணிகிட்ட போய் கூட பாலமணிகிட்ட கேளு, என்ன நீ கோயிலுக்கு தெரியல வார்த்தை சொல்றல
அழுவட்டும்.
அழுவட்டும்.
பிச்சை என்ன சாப்பிட்டீங்க தம்பி?
நிதர்சனத்தை காட்டுவோம்.
எங்க எச்சு ஊத்துதுங்க.
ம் எங்கே ஊற்றுதுங்க?
கோயிலு கோயிலை கேளு, கோயிலுக்கு எப்படி போனீங்கன்னு கேளு.
அடி அடி. ம் மட்டனா
மூணு பிள்ளைக்கு உன் மாமா கூப்பிடுறாரு. இல்லை, நான் ஃபோன் பேசிட்டேன். எங்கள் அம்மா எங்கள் அம்மாட்ட பேசிக்கிறேன், என்னை பெத்த தாயிட்ட பேசிட்டு இருக்கேன். கோயிலுக்கு போமாப்பா.
பிரியாணி எடுத்து போட்டுக்க, பிரியாணி எடுத்து போட்டுக்க.
ம்
ஒயிட் ரைஸ் வரும், ஒயிட் ரைஸ் கிடைக்கும்.
சரி சரி சரி, கோவப்படாத கோவப்படாத.
தண்ணி குடிக்கக்கூடாத, தண்ணி குடித்தா சாப்பிட முடியாது.
கொஞ்சம் தான் வச்சேன்.
ம் எல்லாரும் ஒரு ஆள் அடைச்சிக்கிட்டு திங்குது.
ம்
ம்
உங்களுக்கு முடி பார்க்க கொஞ்சமாக இருக்கு. வீட்டில் இருக்கும்போது வீட்டில் இருக்கும்போது முடி அவ்வளோ இருக்கு.
ம்
இங்கே பார்க்க
ஆமாம், உள்ள பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்கேன். ம் எனக்கு ஒரு புடி.
ஒரு பாக்ஸ் வந்து ஒரு பாக்ஸ் என்ன கிடக்கு புரிஞ்சா? இந்த பேச்சு பேசுது.
அதான் ஒயிட் ரைஸ்.
ம்.
ம் ம் சிக்கன், பெப்பர் சிக்கன்
சிக்கன் பா.
நல்லா இருக்கா? அடுத்து தர்றா, நல்லா இருக்கான்னு பாரு.
ம் வச்சு விடு.
இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ம் நான் யாசிங்க சும்மா ஒரு பீஸ் கையில் எடுத்துக்க, நீங்கள் ஸ்பூன்லலாம் எடுக்க வேணாம். கடிச்சு தின்னுட்டு சொல்லு எப்படி இருக்குண்ணே. என்ன விடுதா? ம் ம் பொறுமையா.
ம்
அழகா பெப்பர் சிக்கன் நம்மளும் சாப்பிடுவோம்.
ராஜாமர் ஆட்டும் பத்தலை.
ஆ
சாப்பிடுவா பள்ளிவாசல் இல்லையா?
ரம்யா
ம் மாமியா ரம்மியா?
ரைட் சைடா லெஃப்ட் சைடா?
ம்
அது உள்ளே போகணுமா? தேட்டருக்கு முன்னாடியேவா? இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்களா? Right, okay. இந்த புதுசாக போய் போயிருக்காரு. நீங்கள் சொல்கிறது அங்கே என் அத்தை பையன் வீடு அதுக்கு எய்த்தாப்புல தான். அந்த கறிக்கடை இருக்குல்ல அங்கே, அந்த கறிக்கடைக்கு எய்த்தாப்புல தான் என்னோட வீடு.
தேசம் போய் வெறுப்பேத்துறோம்.
உங்களை தேட்டர் தெரியலையேடா அப்படின்னா.
ஏற்றுறோம்.
பழ சாப்பாடு சாப்பிட்றேன்.
குடிக்க.
எங்கள் வீட்டில் கறி குழம்பு.
டெய்லி வந்துருமா? டெய்லி சாப்பிட வருமா? ம்
அவ ஸ்கூல்
ம் ஆ நான் பிச்சை தான் எடுக்கணும். ஸ்கூலுக்கு யாரை பண்ணுவோம்? காசு வேணும் அதுக்கு.
ஒன்று பண்ணுவோம், தேட்டருக்கு நேராக போய் உட்காந்துரும், காசு கிடைக்கும், வந்து சாப்பிட்றோம்.
ஆ ஆமாம், வாசலில் நல்ல ஐடியா. அந்த பிள்ளை என்ன விஷம்?
ஆ
ம் அந்த பிள்ளை என்ன விஷம்?
விஷமா
ஃப்ரைட் ரைஸ்
ஆ அவங்களுக்கு
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
கொஞ்சமா அவனுங்க
ம் கொஞ்சம் குழம்பு ஊற்றி தின்றான்.
கொஞ்சமா
அந்த குழம்பு ஊற்றி சாப்பிடு, அந்த சிக்கனை போட்டு சாப்பிடு.
ரசம் கொண்டு வாங்க.
ஏ அது போடுவேன்.
கொஞ்சம் ரசம் ரசம் பண்ணுங்க. கப்பில் மட்டும் சிக்கனை பரட்டிக்க, குழம்பு தேடி.
அதில் எது சிக்கன்? இதா
அவ்வளோதான்.
எனக்கு வேணாம் ரசம்.
போதும் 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 போதும்.
நல்லா குழி பறிங்க.
ஆ ஆ ஆ அவன் குழி நல்லா பறிப்பான்.
ஆ பறிங்க பறிங்க.
ஆ
குறவு மாதிரி திங்குது.
சாப்பிட்டா இல்லையா? சாப்பிட்டுட்டேன்.
நான் நீட்டாக தான் திங்கிறேன்.
ஏன்னா ஜாக்கி பழக்கம். நான் சாப்பிட்டா இல்லையா? நான் சாப்பிட்றது அது சாப்பிட்றது.
என்னது?
அவங்க சாப்பிட்ற அவங்க சாப்பிட்றத பாரு, சவுண்டு அப்படின்னு
எலும்பை கடிச்சிட்டு கிடந்தீங்கல்ல, சவுண்டு சரியான சவுண்டு.
ம்
கேட்குது.
எலும்பை கடிச்சிட்டு கிடந்தீங்க.
அப்படி தான் கடி சாப்பிட்ணும்.
எனக்கு இதோட போதும்.
மூணு மூணு மணி மூணு
இதோட கேட்டாலும் தரமாட்டாங்க.
இது ரைஸ் ஆர்டர் பண்ணிடுறாங்க.
செல்லை பாருங்க, கறி எரியுது. காலையில் வர்றது நீங்கள் இதை சொல்றீங்களா?
இதுதான் ஒயிட் ரைஸு.
அது என்ன?
இதையும் நோண்டுறது, செல்லை நோண்டுவது, இது இரவு உணவு விடுமுறை வேற ஒரு மணி நேரம்.
அதான் ஒயிட் ரைஸ். அது என்ன மஞ்சள் ரைஸா?
என்ன தெரிகிறது? அது ஒன்றும் இல்லடா.
அதுவும் சிக்கன் ரைஸ்ன்னு நினச்சது.
நீங்கள் சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணி
சிக்கனு ரைஸு.
ம் சிக்கனு ரைஸு.
Chicken rice.
ம்
காலி பண்ணுறது இல்லை, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு பறக்குது.
ம்
பறக்கு.
மறைக்குதா?